அவ்வைப்பாட்டி அருளிச் செய்த மூதுரை பாடல் எண் இரண்டு. நல்லார் ஒருவருக்குச் செய்த உபகாரம் கல்மேல் எழுத்துப்போல் காணுமே அல்லால் ஈரமில்லா நெஞ்சத்தார்க்கு ஈந்த உபகாரம் நீர்மேல் எழுத்துக்கு நேர். பாடலின் பொருள்: நல்லவருக்கு செய்கின்ற உதவியானது என்றும் அழியா வண்ணம் நிலைத்திருக்கும். கல்லின் மேல் எழுத்தை செதுக்குவது போன்றது. எப்பொழுதும் எந்த காலத்திலும் அழியாமல் நிலைத்து நிற்கும். அதுபோலதான் நல்லவர்களுக்கு செய்கின்ற உதவியும் அவர்கள் மனதில் இருந்து நீங்கா நிலைத்து நிற்கும். இரக்கமற்றவர்களுக்கு செய்கின்ற உதவியானது தண்ணீரின் மேல் எழுதின எழுத்தை போன்றது. உடனே அழிந்து போகும், நிலைத்து நிற்காது, பயன் தராது. அதுபோல இரக்கமற்றவர்களுக்கு செய்கின்ற உதவியும் அவர்கள் மனதில் நிலைத்து நிற்காது.